ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு இறை சிந்தனையாக இன்றைய நற்செய்தியிலே கொடுக்கின்ற மைய சிந்தனை என்னவென்று பார்க்கின்ற போது, ஜபத்தை மையமாக வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னும் நம்மை விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் நம்மை ஆயப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே இன்றைய நற்செய்தியிலே இறுதி வார்த்தையானது இவ்வாறாக முடிகின்றது. அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், ஒரு மனிதனுடைய அச்சாரம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரம் என்னவென்று பார்க்கின்ற போது ஜபம்தான் ஒரு மனிதனுக்கு அச்சாரமாக இருக்கின்றது. எவ்வாறு குதிரைக்கு கடிவாளம் போட்டுவது போன்று ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்டால்தான் அது நேராக நேர்கோட்டில் செல்கின்றதோ, ஒரு மாட்டு வண்டிக்கு அந்த கடிகாரம் அந்த அச்சாரம்தான் முக்கியம் என்பது போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு விசுவாசம் ஜபம்தான் அவனுடைய வாழ்க்கையின் மையமாக அமைந்திருக்கின்றது என்று இன்றைய முதல் வாசகத்தில் மிகவும் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கின்றார் யோவான் அவர்கள். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், அவனை அந்த தொழுநோயாளரை குணமாக்கியது உன் விசுவாசம், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனை தொட்டு ஒரே வார்த்தை சொல்லுகின்றார். நீ விரும்புகின்றாயா? நீ நலம் பெற விரும்புகின்றாயா? உனது விசுவாசம், உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று, உன்னை குணமாக்கிற்று. நீ யாரிடமும் இதை பற்றி சொல்ல வேண்டாம் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு கட்டளையிடுகின்றார். பிரியமானவர்களே, ஒரு கேப்டன் அவர்கள் கப்பலை கடலிலே ஓட்டி செல்கின்றார். அப்போதாக அவர் பயணம் செய்கின்ற திடீரென்று ஒரு அறிவிப்பை கொடுக்கின்றார் அந்த கேப்டன் அவர்கள். இப்போது நம்மளுடைய கப்பலானது திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றது, அது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியவில்லை என்று கேப்டன் அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்து விட்டார். மக்கள் அனைவரும் பதறுகின்றார்கள், அனைவரும் ஜபம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். ஆண்டவரே, நான் கரையை கடந்தவுடன் எனக்கு இருக்கின்ற நிலத்திலே மக்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று அவர்கள் தங்களுடைய நேர்ச்சி கடனை வைத்து ஜபம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள்.
உடனே அங்கே இருக்கின்ற ஒரு நபர் மட்டும் சொல்கின்றார், கவலைப்படாதீர்கள், கரையானது அதோ தெரிகின்றது என்று உடனே சொன்னவுடன் அனைவரும் ஜபத்தை நிறுத்தி விட்டார்களாம். பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய விசுவாசமாக இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கின்றோமா, அல்லது எனக்கு போதும், நான் நன்றாக இருக்கின்றேன் என்ற நிலையில் இருக்கின்ற போது நாம் ஜபத்தை தவற விடுகின்றோமா, ஜபத்தை மறந்து விடுகின்றோமா, ஜபம் செய்யாமல் இருக்கின்றனா, எனக்கு நோய் வருகின்ற போது தான் நான் ஜபத்தை நாடுகின்றேனா என்று சிந்தித்தவாறு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இன்று இயேசுவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் முதன்முறையாக உண்ண இருக்கின்ற செல்வன் பேர் கில்ஸ் அவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், அவன் பெற்றோர்களுக்கும் இறைவனுக்கும் கீழ்ப்படிந்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்துவனாக தன்னுடைய வாழ்க்கையிலே ஜபம் விசுவாசத்தில் ஆழ்ந்து அவன் செல்லவும் தொடர்ந்து அவனுக்காகவும் மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் அவருடைய சித்தமும் நம்முடைய பாதுகாவலை பார்த்து அன்னையின் ஆசீர்வாதமும் தொடர்ந்து உங்களை வழி நடத்தட்டும். ஆமீன்.